ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது நாமாவளியாக ஓம் யசஸ்வினே நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி புகழ் உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா சக்தி உடையவர். அவருடைய தன்மையை அடியார்களெல்லாம் அவ்வளோ அழகாக புகழ்ந்து இறைத்தன்மையை வர்ணிக்கிறார். அப்பேற்பட்ட புகழ் உடையவர். அப்போ இறைவன் புகழ் உடையவராக இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொரு அடியார்களுக்கும் அந்த நிலை சித்திக்கும். இறைவனை நாட நாட இறைத்தன்மை கிடைக்கிற மாதிரி இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உயர் சக்திகள் எல்லாம் அந்த அடியார்களுக்கும் கிடைத்துவிடும். அந்த பாக்கியம் கிடைக்கும்பொழுது அந்த அடியார்களும் எல்லா புகழோடு இந்த பூமியில் காலம் காலமாக அவளும் பூஜிக்கப்படக்கூடியவராக மாறிடுவா. குஹ அடியார்களாக இருப்பா. அந்த புகழை கொடுப்பவர் குமார பரமேஸ்வரன். குமார பரமேஸ்வரன் பெரும் புகழ் உடையவர். அதனால்தான் அவருடைய திருப்புகழை பல பாடல்களாக பாடியிருக்கார் அருணகிரிநாத சுவாமிகள். அவர் அவ்வளோ பாடியிருக்கார். நமக்கு இந்த கலியுகத்தில் கொஞ்சம்தான் கிடைச்சிருக்கு. அதில் அழகாக ஒரு திருப்புகழில் சொல்கிறாரு, தரு தாரமுமாகிய சுற்றமும் நல்வாழ்வும் நிலாத பொருள் பதி சதமாம் இது தான் என உற்று உனை நினையாத சதுரா உன தாளினையை தொழ அறியாத நிர்மூடனை நின் புகழ்தனை ஓதி மெய்ஞான முறச் செய்வது ஒரு நாளே அப்படின்னுவார். உன்னுடைய அனுகிரகத்தால் தான் நின் புகழை ஓதி அந்த புகழின் பயனாக எனக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கணும். அந்த ஞானம் மெய்ஞானத்தை அதை கொடுப்பதற்கு நீ அனுகிரகம் பண்ணுப்பா அப்படின்னு கேட்பார். அப்போ குமார பரமேஸ்வரனை புகழ் எப்பேற்பட்டது அப்படின்னா, இறைவன் எல்லா சக்தி வடிவமாக இருக்கார். இந்த ஜீவாத்மாவானது பல துன்பத்தை செய்து செய்து பல வினைகளால் பல பிறப்புகள் எடுத்து பல துன்பங்களில் சுழன்று கொண்டே இருக்குது. அப்போ அந்த ஞானத்தின் மூலமாகத்தான் இந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய புகழினை உடையவராக குமார பரமேஸ்வரன் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் யசஸ்வினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.